நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உடலுடைய இயக்கம்ங்கிறது வெறும் உணவை கொண்டு, காற்றை கொண்டு, உடலுடைய உறுப்புகளை கொண்டு மட்டும் ஆவது கிடையாது. பிரபஞ்சத்திலிருந்து நித்தமும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சக்தி ஓட்டம் தான் உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சக்தியையும், நாம் பிராணவாயிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பிராண சக்தியையும், பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தியும் உயிர் சக்தியாக செயல்பட்டு நம்முடைய ஆரோக்கியத்தையும் உயிர் தன்மையையும் மீட்டு கொடுக்கறத பார்க்கணும். இந்த மூன்று சக்திகள்ல ஏதாவது ஒரு சக்தி நமக்கு குறைந்து போகுமேயாயின் அந்த இடத்துல நோய்களும் மிகுந்து போய் குறைந்து போய் ஆகுமேயாயின் நமக்கு உயிர் அற்ற ஒரு நிலையும் நமக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். ஒரு 30 வயதில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு திறம்பட வேலை செய்வதற்கும், அதே மனிதர் 60 வயது ஆகும்போது வேலை செய்யக்கூடிய திறன் குறைவதற்கும், அதே மனிதன் 90 வயது ஆகும்போது இன்னும் வேலை செய்யக்கூடிய திறன் குறைந்து போய் உயிரற்ற சடலமாக மாறுவதற்கு காரணம் பிரபஞ்ச சக்தியும் உயிர் சக்தியும் பிராண சக்தியும் குறைந்து போறது. இந்த பிரபஞ்ச சக்தியை எந்த அளவுக்கு நம்ம உடலுக்குள் மீட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு திறனை நாம் வளர்த்துக் கொள்கிறோமோ, பிரபஞ்ச சக்தியை உடலுக்குள் கொண்டு வந்து உடலுக்குள் வியாபித்து வைக்கக்கூடிய சக்கரங்களுடைய ஆரோக்கியத்தை நாம் எந்த அளவு பாதுகாப்போடு வைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு விடுவதை பார்க்க முடியும். இது இல்லாமல் இன்றைக்கு சர்க்கரை நோய்க்கான மருந்துகளையும், இதய நோய்க்கான மருந்துகளையும், மனநோய்க்கான மருந்துகளையும் மருந்துகளை மட்டுமே எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சி, இந்த சக்கரங்களை அடிப்படையாக பலப்படுத்தக்கூடிய முயற்சியுடைய பால் இல்லாமல் போகும்போது நம்முடைய ஆரோக்கியம் சீர்கெட்டு விடுவதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அந்த அடிப்படையில் நாம் இன்றைக்கு அநாகத சக்கரம்னு சொல்லக்கூடிய மிக அழகான ஒரு சக்கரத்தை பற்றி பார்க்க போறோம். நம்முடைய மார்புக்கூடுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சக்கரம், இதயம், அன்பு, காதல், பிற உயிர்கள் மேல் நாம் காட்டுகின்ற பரிவு, இவை அனைத்திற்கும் மிக முக்கியமான காரணமாக அநாகத சக்கரம் இருக்கிறத பார்க்கணும். எப்படி மணிப்பூரக சக்கரம் நெருப்பால் ஆனதோ அதே போல அநாகத சக்கரம் காற்று மகாபூதத்தால் ஆனது பார்க்கணும். இந்த காற்று மகாபூதம் மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்திற்கு உதவி செய்வது மட்டுமல்ல, பிராணவாயு இல்லாமல் நாம் யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் முக்கியம். பச்சை நிறமான ஒரு இடத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு அநாகத சக்கரம் இன்றைக்கு நம்முடைய பிராணவாயுவாக செயல்பட்டு நம்முடைய உடலை, உயிரை நீட்டிக்க செய்யக்கூடிய அடிப்படை விஷயமாக இருக்கிறத பார்க்கிறோம். லவ்னு சொல்லக்கூடிய அன்பு, கம்பேஷன்னு சொல்லக்கூடிய பிற உயிர்கள் மேல் நாம் காட்டக்கூடிய பரிவு, பிறர் செய்யக்கூடிய தவறுகளை மன்னித்து அருள்கின்ற ஒரு குணம், மற்ற உயிர்கள் மேல் காட்டுகின்ற கருணை, உறவுகள் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை மற்றும் உறவாக இருக்கக்கூடிய அளவுக்கு நட்பு, எமோஷனல் பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நல்லது கெட்டது நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் தேவையற்ற மன உளைச்சலையும் தம்முடைய வீண் கௌரவம் சார்ந்த முயற்சிகளையும் கொண்டு வந்து விஷயத்தை சிரமப்படுத்தாமல் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இந்த அநாகத சக்கரத்துடைய சக்தி ஓட்ட சீராக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சித்தர்களை நம்ம பார்க்கிறோம், பெரிய பெரிய மகான்களை நம்ம பார்க்கிறோம், நம்முடைய வாழ்க்கையிலேயே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாயை கூட நம்ம பார்க்கிறோம். நாம் செய்யக்கூடிய தவறுகளை மன்னித்து நமக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்யக்கூடிய பெற்றோர்களை பார்க்கிறோம். இவங்க எல்லாருக்குமே அநாகத சக்கரம் சீராக இருக்கும்போது அவர்களுடைய செயல்பாடுகள் வேறு மாதிரியா இருக்கிறதும், அநாகத சக்கரத்தில் மாற்றங்கள் ஏற்படும் போது அது மிகப்பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை உருவாக்குறதையும் நம்ம பார்க்கணும். அநாகத சக்கரம் நம்ம உடம்புல சரியா வேலை செய்யல, அதோடைய சக்தி ஓட்டம் தடைபடுதுன்னா உடல் வெளிப்படுத்தக்கூடிய முதல் அறிகுறி என்ன தெரியுமா? மூச்சு விடுவதில் ஏற்படுகின்ற சிரமங்கள் தான். அதே போல நமக்கு நல்ல விஷயங்களை சொல்லும் போது கூட கேட்க முடியாமல் சில நேரங்களில் நாம் கோபப்படுவதும், ஒரு பிரச்சனைக்கான தீர்வுன்னு நம்ம சுற்றி இருப்பவர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், நலம் விரும்பிகள் நமக்கு சொல்லும் போது நமக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களும் இன்றைக்கு ஏற்படுவதற்கான முக்கியமான காரணம் அனாகத சக்கரத்தில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் தான். இன்றைக்கு பொறாமை குணம், போட்டி குணம், அதே போல நுரையீரல் மண்டலங்களில் ஏற்படுகின்ற, பிராணவாயு மண்டலங்களில் ஏற்படுகின்ற, இரத்த ஓட்ட மண்டலத்தில் ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்களுக்கு காரணம் அனாகத சக்கரத்துடைய செயல் குறைபாடோ அல்லது சக்தி ஓட்ட தடையோ தான். அனாகத சக்கரம் நம்ம உடம்புல சரியா வேலை செய்யல அப்படின்னா நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கிறது? முதல்ல நெஞ்சு எரிச்சல் சார்ந்த நோய்களும், இதயத்தில் அடிக்கடி ஏற்படுகின்ற குத்தல் வலிகளும், உணவு மண்டல பாதையில ஏற்படுகின்ற எரிச்சல் நோய்களும் இன்றைக்கு அனாகத சக்கரம் நம்ம உடம்புல ரொம்ப பலவீனமாக இருக்கிறது நமக்கு சொல்லக்கூடிய அறிகுறி. இரண்டாவது ஷாலோ பிரீத்திங்னு சொல்லுவோம். சின்ன சின்ன வேலைகளை செய்யும் போது கூட பதட்டமான சூழ்நிலையில நம்ம எப்படி மூச்சு பெருசா வாங்க ஆரம்பிக்குமோ, இதய துடிப்பு அதிகரித்து மூச்சு வாங்க ஆரம்பிப்பது போலவே நம்ம உடம்புல மூச்சு வாங்க ஆரம்பிக்கிறத நம்ம ஷாலோ பிரீத்திங்னு சொல்லுவோம். மூன்றாவது ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லக்கூடிய குரட்டை நோய். ஒரு 5 நிமிடம் தூங்குறோம், குரட்டை இருக்குது, திடீர்னு கழுத்தில் யாரோ கை வைத்து நறுக்கியது போல முழுத்து எழுந்து விடக்கூடிய சூழல் அப்படிங்கிறது ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லக்கூடியது அனாகத சக்கரத்துடைய பலவீனமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். யார் மேலும் நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கையோடு கணவன் மேல் மனைவிக்கு, மனைவி மேல் கணவன் மேல் மட்டுமல்ல, சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் மேலும் நண்பர்கள் மேலும் ஒரு அளவு கூட, 1% கூட நம்பிக்கையற்று நம்ம வாழ்ந்து கொண்டிருப்பது அனாகத சக்கரத்துடைய மிகப்பெரிய கோளாறாக நம்ம பார்க்கிறோம். இவை எல்லாத்துக்கும் மேல எமோஷனல் இம்பேலன்ஸ் சொல்லக்கூடிய நம்முடைய சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் எதிர்மறையாக பார்த்து அதற்காக நாமும் வருத்தப்பட்டு பிறரையும் வருத்தப்பட வைக்கின்ற குணம் அப்படிங்கிறது அனாகத சக்கரத்துடைய மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கிறத பார்க்கும். ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் சொல்லக்கூடிய கணவன் மனைவி உறவில் ஏற்படுகின்ற பாதிப்புகள், சொந்த பந்தங்களுக்கிடையே ஏற்படுகின்ற பாதிப்புகள், நட்புகளுக்கிடையே ஏற்படுகின்ற உறவு சார்ந்த சிரமங்கள் அனைத்துமே அனாகத சக்கரத்துடைய பலவீனத்தால் ஏற்படுபவை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பய உணர்வுகள், தேவையற்ற பய உணர்வுகள் இன்றைக்கு அனாகத சக்கரத்துடைய மிகப்பெரிய பலவீனத்தால் ஏற்படுவது. பய நோய்கள்னு சொல்லக்கூடிய பேனிக் டிசார்டர்ஸ், அதே போல பைபோலார்னு சொல்லக்கூடிய ஒரு சமயம் நல்லா இருக்கிறது, இன்னொரு பக்கம் அப்படியே வேறு முகத்தோடு பிரச்சனைகளை உருவாக்குவது, மனச்சிதைவு நோயில சில வகையான மனச்சிதைவு நோய்கள், டிப்ரெஷன் சார்ந்த நோய்கள்ல சில வகையான நோய்கள், இவை அனைத்துமே அனாகத சக்கரத்துடைய பலவீனத்தால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல நாம் நமக்கு வேண்டிய விஷயங்களை செய்து கொண்டால் கூட சுற்றி இருப்பவர்கள் இவன் தன்னலம் மிக்கவன் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுனால, செல்ஃபிஷா இருக்காரு அப்படின்னு சொல்லிடுவாங்கன்ற பயந்து நமக்கு வேண்டியதை செய்து கொள்வதற்கு பதிலாக அடுத்தவர்களுக்கு வேண்டியதை மட்டும் செய்து கொள்ளக்கூடியது கூட அனாகத சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் தடைபட்டு இருப்பதால் ஏற்படுகிறது அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். அதே போல எப்பொழுதுமே ஒரு நிரந்தரத்தன்மையற்று வாழ்வில் மேலே கீழே மேலே கீழே நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டு வருவதற்கும் எல்லாத்திற்கும் மேல நம்முடைய உடம்பில் நம்முடைய மனதில் நான் வெற்றியானனாக இருக்க முடியுங்கிற நம்பிக்கையற்று நாம் இருப்பதற்கும் காரணம் அனாகத சக்கரத்தில் ஏற்படுகின்ற பலவீனங்கள் தான். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய 4 பேர்ல குறைந்தது ஒருவராவது இந்த மாதிரி மனம் சார்ந்த உடல் சார்ந்த நோயினால் அவதிப்படுவதை பார்க்கிறோம். இந்த கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவோம், நெஞ்சு எரிச்சல் நோயின்னு சொல்லுவோம். நெஞ்செரிச்சல் நோய் இருப்பவங்க என்னதான் மருந்து மாத்திரை சாப்பிட்றத வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க கூட அவங்க பெரிய கஷ்டமான ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ராத்திரி நேரங்களில் மார்பு கூடுல எனக்கு வலிக்கிற மாதிரி தெரியுது, உடனே வேர்வை வருது, பதட்டம் வருது, ஏதோ பெரிய நோய் எனக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போய் நான் செக் பண்ணி பார்க்குறேன். பார்த்தா எனக்கு வந்து ஒன்றுமே இல்லை, எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. ஆனால் பய உணர்வும் தேவையற்ற ஒரு சிரமமும் ஏற்படுது. இதுவரையில 100 முறை இசிஜி எடுத்துட்டேன், 100 முறை எக்கோ எடுத்துட்டேன், ஒரு முறை ரொம்ப கம்பல் பண்ணி ஒரு முறை ஆஞ்சியோகிராம் கூட பண்ணிட்டேன், இதயத்தில் எனக்கு பாதிப்பே இல்லைங்கிறாங்க. நான் ஏன் எனக்கு இது உணர்வு ஏற்படுதுன்ற ஒரு கேள்வி நம்மிடத்தில் வருது இல்லையா? அதற்கான காரணம் என்ன தெரியுமா? அனாகத சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் தடைபடும் போது, இந்த சிரமங்கள் நமக்கு ஏற்படும் போது இதை சக்தி ஓட்ட தடையாக புரிந்து கொள்ளாம வெறும் செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற ஒரு நோயாக மட்டும் பார்க்கின்ற ஒரு பலவீனம் நம்மிடத்தில் இருப்பதால் தான் மனநோய்களாலும் தீர்க்க முடியாத செரிமான நோய்களாலும் அவதிப்படுகின்ற ஒரு சூழல் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கணும். இது சார்ந்த சிரமங்களை மாற்ற ஒரு 10 வகையான உணவுகளை பற்றி இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த உணவு முறைகளை நாம் தொடர்ந்து பின்பற்றும் போது, அது மட்டும் இல்ல, அனாகத சக்கரத்தை பலப்படுத்துவதற்கான முறையான யோக தியான சுவாச பயிற்சிகளை நாம் செய்யும் போது, அனாகத சக்கரத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பலப்படுத்துவதற்கான கழிவு நீக்க முயற்சிகளை நாம் செய்யும் போது, அனாகத சக்கரம் மிகப்பெரிய அளவில் ஒரு அழகான தாமரை பூ போல விரிந்து உணர்றதை நம்ம பார்க்க முடியும். அனாகத சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய மிக அழகான ஒரு அருமருந்து எது தெரியுமா? ரோஜா. ரோஜா அப்படிங்கிறது இதயத்திற்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இதயத்தை விட இதய உணர்வுகள் சொல்லக்கூடிய அந்த அனாகத சக்கரத்தை பலப்படுத்த மிகப்பெரிய ஒரு மருந்தாக இருக்கிறது தான் ரோஜா. ரோஜா பூவை பார்த்து பிடிக்காதவர்கள் நம்மில் யாராவது இருக்குமா? கிடையாது. காரணம் என்னன்னா, அதை பார்க்கும் போதே நம்ம மனதில் இருக்கக்கூடிய அந்த புத்துணர்வு வெளிப்படுவதற்கு காரணம் அது நம்முடைய மனதிற்கும் அனாகத சக்கரத்திற்கும் மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, புத்துணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகையாக இருக்கிறதுனால தான் ரோஜா இன்றைக்கு அனாகத சக்கரத்தை மிகப்பெரிய அளவில் பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கிறதுனால தான் ரோஜா இதழ் இன்றைக்கு இதய நோய்களுக்கும் நுரையீரல் நோய்களுக்கும் ரத்த கொதிப்புக்கும் மிகப்பெரிய ஒரு மருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்து கலாக்காயின்னு சொல்லுவோம், நம்ம பெரிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, முக்கியமா ஸ்ட்ராபெரின்னு சொல்லுவோம். இதெல்லாம் விதவிதமான ஒரு வகையான பெரி. அதுல நம்ம ஊர்ல பார்த்தோம்னா கருப்பு நிறத்துல கலாக்காயின்னு ஒண்ணு கிடைக்கும். இந்த கலாக்காய் அப்படிங்கிறது எவ்வளவு சுவையானது தெரியுமா? இந்த கலாக்காய் நம்முடைய அநாகத சக்கரத்திற்கு மிகச்சிறந்த மருந்து. பொதுவா கலாக்காயை எங்க மருந்தா கொடுப்போம் தெரியுமா? ஒரு நோய் ஏற்பட்டு உடல் ரொம்ப பலவீனம் அடைந்து உணவின் மேல் விருப்பம் இல்லை, வாழ்வின் மேல் விருப்பம் இல்லை, சாப்பிட பிடிக்கல, தூங்க பிடிக்கல, இருக்க பிடிக்கலன்னு கவலைப்படுகின்ற நிலை ஏற்படும் போது அந்த நிலையை மாற்ற பொதுவாக கொடுக்கக்கூடிய மருந்துகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா கலாக்காய் தான். அந்த கலாக்காயை நாம் சாப்பிடும்போது நம்ம உடல் ஆரோக்கியம் அடைவது மட்டுமல்ல, அநாகத சக்கரத்துல ஒரு மிகச்சிறந்த மாற்றம், நல்ல மாற்றமாக ஏற்படுவதை பார்க்க முடியும். மருதம்பட்டை. இன்றைக்கு மருதமரம் இதயத்திற்கு நல்லது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மருதமரம் இதயத்திற்கு நல்லதுதான், சந்தேகமே இல்லை. ஆனால் வெறும் இதயத்திற்கு மட்டுமல்ல, இதயத்தை கட்டுப்படுத்தி நம்முடைய ஆயுளை நீட்டிக்கக்கூடிய, ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருமருந்து எதுனா இந்த அநாகத சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய முயற்சி தான். அந்த முயற்சிக்கு நமக்கு உதவி செய்யறதுனால தான் மருதம் பட்டையை இன்றைக்கு நாம் மருந்தாக இதய நோய்களுக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் இதய நோய்க்கு மட்டுமல்ல, அநாகத சக்கரத்தை பலப்படுத்துவதற்கும் இந்த மருதம் பட்டை ஒரு மிகப்பெரிய ஒரு உணவுன்னு சொல்லலாம். எப்படி நம்ம அமுக்கரா கிழங்கை சாப்பிட்றோமோ, எப்படி தண்ணீர் விட்டான் கிழங்கை பயன்படுத்துகிறோமோ, அது போல இந்த மருதம் பட்டையை ஒரு தேக்கரண்டி ஒரு மூலிகை தீநீராக நம்ம சாப்பிடும் போதே அநாகத சக்கரம் பலப்படுவதை நாம் நிச்சயமாக பார்க்க முடியும். துளசி இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. பொதுவாக துளசியுடைய பயன் தாதுக்கள் வர்மங்கள் வரை இருந்தாலும் கூட சக்கரங்கள்ல பார்த்தீங்கன்னா துளசியுடைய செயல்பாடு மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு மூலாதார சக்கரத்தில் ஆரம்பித்து இன்றைக்கு அநாகத சக்கரம் வரை மிகப்பெரிய அளவில் பயன்படுகின்ற முக்கியமான ஒன்றுன்னு பார்த்தோம்னா அதுல துளசி மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறத பார்க்கணும். அதனாலதான் நம் முன்னோர்கள் தினசரி துளசி செடியை வணங்குவதையும் ஒரே ஒரு துளசி இலையை தினசரி சாப்பிடுவதையும் கலாச்சாரமாக வைத்திருந்ததற்கான காரணம் என்னன்னா, அநாகத சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக துளசி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சாமந்தி பூ, மஞ்சள் நிறமாக இருக்கக்கூடிய சாமந்தின்னு சொல்லுவோம். பொதுவாக சாமந்தி பூ நம்முடைய ஒரு கலாச்சாரத்திற்கு வந்தது ஏதோ முகலாயர்கள் வந்தபோது கொண்டு வந்ததாக சொல்லப்பட்டாலும் கூட சாமந்தி பூவை பொறுத்தவரையிலும் பல ஆயிரம் வருடங்களுக்காக இன்றைக்கு நம்முடைய சமூகத்தால் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற ஒரு வாசனை பூவாக இருந்தாலும் மலர் மருத்துவத்தில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இதய நோய்களுக்காகவும் கண் நோய்களுக்காகவும் இரத்த குழாய்கள் போல ஓட்டைகள் இருக்கக்கூடிய அடைப்புகளை நீக்குவதற்கும் சாமந்தி பூ மிகப்பெரிய அளவில் பயன்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இதய அடைப்பு ஏற்படும் போது அதற்கு கொடுக்கக்கூடிய அந்த மதர் டிஞ்சர்னு சொல்லக்கூடிய சாமந்தி பூவிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த மருந்து மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறது. ஆனால் சாமந்தி பூ டீ இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வணிக ரீதியாக விற்பனை ஆகிறதுங்கிறது நமக்கு தெரியாது. எப்படி நம்ம ஊர்ல செம்பருத்தி பூ டீங்கிறது மிகப்பெரிய அளவில் விற்பனை ஆகிறதோ அதே போல பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ டீ அமெரிக்காலையும் யூரோப்லையும் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்துறாங்க. மனதை மாற்றுவதற்காக, அதாவது மனதில் இருக்கக்கூடிய சோர்வை குறைத்து புத்துணர்வை அதிகப்படுத்தி பதட்டத்தை குறைத்து நேர்மை எண்ணத்தை கொண்டு வருவதற்கு சீன மருத்துவத்தில் இன்றைக்கு சாமந்தி பூ டீக்கு இணையான உணவே இல்லைன்னு சொல்றாங்க. சாமந்தி பூவை டீ போல நம்ம சாப்பிட்டாலே நம்முடைய எண்ண ஓட்டங்கள் மாறி மனதில் அன்பும் கருணையும் மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதை பார்க்க முடியும். குண்டுமல்லி பொதுவாக இந்த இதெல்லாம் நம்ம ஒரு மிகப்பெரிய விஷயமான்னு பார்ப்போம். ஒரு கோவில் போகும்போது, ஒரு குருவை பார்க்க போகும்போது, நல்ல விஷயங்கள் நடக்கும்போது, மனதில் மகிழ்ச்சியான விஷயங்களாக அவை இருக்கும்போது அந்த இடத்துல இந்த மலர்களுடைய பிரயோகம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வாசனைக்காக அழகுக்காக நம்ம நினைத்தாலும் கூட அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த வாசனைகள், அந்த இடத்தில் அந்த பூக்களை நாம் பார்க்கும்போது கண்களுக்கு புலனுறுப்புகளுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி நேரடியாக இதயத்துக்குள் சென்று இதயத்தை பலப்படுத்தி மிகப்பெரிய அளவில் இதய உறுப்புகளை செயல்பட வைக்கிறதுனால தான் இன்றைக்கு மல்லிப்பூவை பொதுவாக நல்ல விஷயங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயன்படுத்துவதும் இறை பூஜைக்கு பயன்படுத்துவதையும் நாம் வழக்கமாக வைத்திருக்கிறோம். அந்த அளவுக்கு இந்த மல்லி, குண்டு மல்லின்னு நம்ம சொல்லக்கூடிய மல்லிப்பூ அநாகத சக்கரத்திற்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். அதே போல குண்டு மல்லி எந்த அளவுக்கு நல்ல பலனை கொடுக்கிறதோ அதே போல மல்லிப்பூவும் நல்ல பலனை கொடுக்கிறத நம்ம பார்க்க முடியும். எலுமிச்சை புல் அப்படின்னு சொல்லுவோம், லெமன் கிராஸ்ன்னு சொல்லுவோம். பொதுவாக நம்ம ஊர்ல இது அதிகமாக பயன்படுத்துகிற வழக்கம் இல்லை.
ஆனால் மேலை நாடுகளில் இன்றைக்கு லெமன் கிராஸை வந்து அவங்க டீ போடும்போது, அசைவ உணவுகள் சமைக்கும் போது, கொழுப்பான உணவுகள் சமைக்கும் போது பயன்படுத்துறதை பார்க்குறோம். இந்த லெமன் கிராஸோட ஒரு பெக்யூலியர் ஃபங்க்ஷன் என்னன்னா, நம்ம டிப்ரெஸ்டாக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லெமன் கிராஸ் வந்து எடுக்கக்கூடிய அந்த வாசனை எண்ணெயை நம்மளுடைய முக்கியமான இடங்கள்னு சொல்லக்கூடிய ரிசப்ஷன் ஏரியா, மருத்துவமனை பகுதிகளில் நிறைய இடங்கள்ல ஒரு இன்ஃபியூசர் மாதிரி பயன்படுத்துறதை பார்க்க முடியும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வாடை அந்த இடங்கள்ல பரவி இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, ஒரு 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 ஆனந்தமான ஒரு சூழல் வருவதை பார்க்க முடியும். yoga செய்யக்கூடிய இடங்கள்ல, தியானம் செய்யக்கூடிய இடங்கள்ல அரோமேட்டிக் ஆயில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வாசனை புல்லிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த எண்ணெயை பயன்படுத்துவது வெறும் வாசனைக்காக மட்டுமல்ல, நம்முடைய அநாகத சக்கரத்தை பலப்படுத்துவதற்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 60 நாள் பச்சைன்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை நம்ம தமிழ் மருத்துவத்திற்கே இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. இந்த 60 நாள் பச்சைங்கிறது கிடைப்பதற்கு அரிய மூலிகையாக இன்றைக்கு மாறிவிட்டது. காரணம் என்னன்னா, இதிலிருந்து கிடைக்கக்கூடிய மஞ்சள் நிறமான எண்ணெய் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் புற்றுநோயை தீர்க்கக்கூடிய மருந்தாக இருக்கிறதுனால, இதய நோயை தீர்க்கக்கூடிய மருந்தாக இருக்கிறதுனால உதவி செய்யறதை பார்க்கிறோம். இந்த 60 நாள் பச்சையுடைய முக்கியமான மருத்துவ குணம் என்ன தெரியுமா? குறைந்து போய் கொண்டிருக்கக்கூடிய இதய துடிப்பை சீராக்கக்கூடிய மருந்து. இன்றைக்கு இதய துடிப்பு ஒரு அளவுக்கு மேல குறையும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? பேஸ் மேக்கர் வைக்கணும்னு சொல்லி அறுவை சிகிச்சை செய்யப்படுவதை பார்க்கிறோம். ஆனா 60 நாள் பச்சையை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது மிகப்பெரிய அளவில் அது உடல்ல செயல்பட்டு நம்முடைய இதய துடிப்பை சீராக்கி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதை நாம் பார்க்க முடியும். இது எல்லாத்துக்கும் மேல இன்றைக்கு மிகப்பெரிய மற்றும் ஒரு மருந்து, இதயத்திற்கு நல்லது செய்யக்கூடிய மருந்து அதிமதுரமாக இருக்கிறத பார்க்கும். ஏன்னா இன்றைக்கு அதிமதுரத்தை பார்த்தீங்கன்னா வாதபித்த கபம்னு 3 தோஷங்கள்ல ஆரம்பிச்சு 7 தாதுக்கள், 108 வர்மங்கள், 5 அவயங்கள், அது இல்லாம 7 சக்கரங்கள்னு வரும்போது 5 சக்கரங்கள்லையும் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அதிமதுரம் ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்கும். இன்றைக்கு அநாகத சக்கரம்ங்கிறது வெறும் இதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண விஷயமாகத்தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் தவறு. அநாகத சக்கரம் தான் இன்றைக்கு நம்முடைய உடல் இயக்கமாக இருப்பதற்கும், சிந்தனை நன்றாக இருப்பதற்கும், இறைத்தன்மை அடைந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு சித்தருடைய வாழ்க்கை சரிதத்தை நம்ம பார்த்தோம்னா அநாகத சக்கரத்தை அவர்கள் எந்த அளவுக்கு பலப்படுத்தி உயிர்கள் மேலும் பூமியின் மேலும் சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்கள் மேலும் கருணைத்தன்மையோடு இருந்ததற்கான காரணம் அநாகத சக்கரம்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அநாகத சக்கரத்தை முழுசா நம்ம புரிஞ்சு அதை பலப்படுத்துவதற்கான முயற்சிகள் நம்ம செய்யும் போது மனதளவில் இருக்கக்கூடிய நோய்கள் மட்டுமல்ல, உடல் அளவில் இருக்கக்கூடிய நிறைய வகையான நோய்களும் குணமாகி உடல் ஆரோக்கியம் அடைவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். நான் சொன்ன 10 மூலிகைகளை நீங்க ஒன்றாக பயன்படுத்தினாலும் சரி, அல்லது தனித்தனியாக பயன்படுத்தினாலும் சரி, அல்லது மருத்துவமனையை தொடர்பு கொண்டீங்கன்னா அநாகத சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய உணவுகள் என்னங்கிறத உங்களுக்கு மருந்தாவே கொடுப்பாங்க. அதை நீங்க பயன்படுத்தினாலும் சரி, தொடர்ந்து ஒரு 3 மண்டலங்கள் பயன்படுத்துங்க. உடல்ல இருக்கக்கூடிய அந்த இதயம் சார்ந்த சக்கரங்கள் பலப்படும் போது, அநாகத சக்கரம் பலப்படும் போது நம்ம உடம்பு ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்கள் என்னங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, இந்த வீடியோ நம்முடைய அனைவருக்கும் தேவையான ஒரு பொக்கிஷம்னு நான் நினைக்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், உறவினர்கள், தமிழ் சமூகம் எங்கே இருக்கோ எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி இதை வந்து ஷேர் செய்ய முடியுமான்னு பாருங்க. மற்றும் இந்த அநாதம் சக்கரம் பத்தியும் இந்த 10 உணவுகளை கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் பற்றி உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்குன்னா இந்த வீடியோ செக்ஷனில் என்னோட ஷேர் பண்ணிக்க முடியுமான்னு பாருங்க. எனக்கு நேரம் கிடைக்கும் போது இதற்கான பதில் அல்லது மற்றும் ஒரு வீடியோ உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் முயற்சி பண்றேன். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.